திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக அரசு சுமார் நாற்பது மாத காலமாகின்றது நாற்பது மாத கால திரு ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இருக்கின்ற அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் போது திமுக சார்பாக கொடுக்கப்பட்ட ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகளில் இதுவரை சுமார் ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் கூட நிறைவேற்றப்படவில்லை நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகம் அறிவிக்கப்பட்ட அந்த தேர்தல் அறிவிப்புகள் எதது நிறைவேற்றப்பட்டன அதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தினேன் இதுவரை அதற்கு எந்த பதிலும் இல்லை ஆனால் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக ஒரு பச்சை பெய்ய சொல்லிக் கொண்டிருக்கின்றார் ஊழல் நிம்பலுக்கும் தெரியும் பத்திரிகை நிபலுக்கு தெரியும் இன்றைக்கு மாணவர்கள் வங்கியில் வாங்கிய கடன் ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பு நிறைவேற்றப்படவில்லை அதேபோல் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று சொன்னார்கள் அதுவும் நிறைவேற்றப்படவில்லை நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த தொழிலாளர்களுக்கு ஊதியம் உயர்த்தப்படும் என்று குறிப்பிட்டார்கள் அதுவும் உயர்த்தப்படவில்லை ரேஷன் கடையிலே ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கூடுதலாக ஒரு கிலோ சர்க்கரை வழங்கப்படும் என்று தேர்தல் நேரத்தில் தெரிவித்தார்கள் அதுவும் வழங்கப்படவில்லை இப்படி பல முக்கியமான அறிவிப்புகள் கூட திமுக ஆட்சியிலே நிறைவேற்றப்படவில்லை அதற்காகத்தான் வெள்ளை அறிக்கையை நாங்கள் கேட்டோம் இதுவரை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இதற்கு இன்னும் பதில் அளிக்கவில்லை தமிழகத்தில் தினந்தோறும் ஏதாவது ஒரு இடத்தில் கொலை நடந்து கொண்டே இருக்கின்றன கொலை நடக்காத நாட்களே இல்லை பாலி ஒள்கொடுமை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பத்திரிகைகளை பார்த்தான் ஒரு வாரத்திற்கு முன்பு இருபது நாட்களில் ஆறு பாலியல் வெளிக்கொடுமை நடைபெற்றதாக செய்திகள் வந்துள்ளன இதை கண்டித்துத்தான் சென்னையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழக மகளிரணி இளம் வெண்கள் பாசையின் சார்பாக பிரம்மாண்டமான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த அரசை கண்டித்து நாங்கள் நடத்தினோம் தமிழகத்திலே பாலி வெள்கொடுமை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னையிலே நடத்தினோம் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்திய பிறகு நேற்றைய தினம் பார்த்தேன் ஒரு பாலியல் தொடர்ந்து பாலியல் கொடுமை தடுக்க தவறியது உரியது காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்பொழுதுதான் குற்றங்கள் குறையும் குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் ஆனால் இந்த விடிய அதிமுக ஆட்சியிலே அந்த நிலை இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அது மட்டுமல்லாமல் எல்லா பத்திரிகை எப்பொழுது பத்திரிகையாளரை சந்தித்தாலும் சரி ஊடகங்களை சந்தித்தாலும் சரி தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் அதை இரும்பு கரம் கொண்டு அடுக்க வேண்டும் அடக்க வேண்டும் என்று நான் தெரிவித்தேன் ஆனால் செயல்பாடுகள் மிக மெத்தனமாக இருக்கிறது அருகில் கல்லூரிக்கு அருகில் பொது இடங்களில் இந்த போதைப்பொருள் விற்பனை அமோகமாக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தினந்தோறும் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வருகின்ற செய்திகள் கவலை அளிக்கின்றன வருத்தம் அளிக்கின்றன வேதனை அளிக்கின்றன எங்கே பார்த்தாலும் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்படுகிறது கண்டுபிடிக்க முடியாத போதைப் பொருள் எவ்வளவு விற்பனையாகும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் கண்டுபிடித்தது மட்டும் இன்றைக்கு டன் கணக்கில் இன்றைக்கு வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க கண்டுபிடிக்க முடியாத போதைப் பொருள் விற்பனையாகி அதனால் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பார்கள் என்பதை இந்த அரசு எண்ணி இனியாவது வேகமாக துரிதமாக கடுமையாக நடவடிக்கை எடுத்து போதைப் பொருள் விற்பனையை முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும் இல்லாவிட்டால் இளைஞர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்களுடைய வாழ்க்கை சீரழிந்துவிடும் என்பதை இந்த அரசு உணர வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகின்றேன் அது மட்டுமல்ல அண்மையிலே உயர் நீதிமன்றமே கண்டித்திருக்கின்றது இந்த போதைப் பொருளை தடுக்க அமைக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விட்டிருக்கின்றது உயர் எச்சரிக்கை விட்டிருக்கின்றது அந்த அளவுக்கு தமிழக அரசுடைய செயல்பாடுகள் மிக மோசமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன் அதேபோல சுமார் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் இருந்து உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கின்றது இந்த ஜாமீனிலே முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து வெளியே வந்திருக்கின்றார் அவர் திரு செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைத்தவுடன் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு செய்தி வெளியிட்டிருக்கின்றார் அந்த செய்தியிலே ஆர்வியர் சகோதரர் வி செந்தி பாலாஜ் அவர்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் வினை கிடைத்திருக்க என்பதாகவும் அவரை வருக வருக என்று வரவேற்றும் அதோடு உன் தியாகம் பெரியது உறுதி அதனும் பெரியது என்றார் தியாகம் என்ற சொல்லுக்கே மரியாதை இல்லாத போச்சு ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அமலாக்கத்துறையால் கை செய்யப்பட்டு சிறையில் இருந்து ஒருத்தர் வெளியிலே வருகிறார் என்று சொன்னால் ஒரு நாட்டுடைய முதலமைச்சரே தியாகம் என்று பாராட்டி என்று சொன்னால் தியாகத்தினுடைய மதிப்பு மரியாதையே போய்விட்டது தியாகம் என்று சொன்னால் நாடு சுதந்திரம் பெறுவதற்காக தன்னையே அர்ப்பணித்துக்கொண்டு உயிர் நீத்த அந்த மாமனிதருக்கு தான் தியாகம் என்ற சொல் பொருந்தும் அப்படிப்பட்ட சொல்லை ஊழலால் கை செய்யப்பட்டு ஊழல் செய்தவர்கள் கை செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளிவந்ததற்கு அதை அந்த தியாகம் என்ற சொல்லை பயன்படுத்துவது வெக்கக்கெடான் என்பதுதான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதே போல் ஆமாம் இன்றைக்கி அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாநகராட்சி பகுதி நகராட்சி பகுதியெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்தப்படும் என்று ஒரு அறிவிப்பை இருக்கின்றார் மிக மெரிய கண்டனத்துக்குரியது ஏற்கனவே இன்றைக்கு வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்திட்டாங்க குடிய வரி உயர்த்திட்டாங்க குப்பை வரிக்கும் போட்டாங்க இப்படி ஏற்கனவே வரி போட்டு மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத மக்கள் தலையிலே மிகப்பெரிய சுமை சுமத்தி இருக்கிற இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாநகராட்சி நகராட்சி பகுதியில் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்தப்படும் என்பது கண்டனத்துக்குரியது இன்றை கூட நான் அறிவிப்பு வெளியிட்ட ஊடகத்திலேயே பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்திருக்குது இது மிக மிக கண்டிக்கத்தக்கது அதோடு இந்த சொத்து வரி உயர்த்துகின்ற பொழுது இந்த குடியுரிவரியும் உயிர் துவக்கப்படுமா என்று மக்களிடத்தில் மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டுகின்றது ஆகவே இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த சொத்து வரி உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அமைச்சர்களாக மக்கள் பார்த்துக்குவாங்க மக்கள் தான் நிஜமானவர்கள் மக்கள் முடிவு தான் இறுதியானது மக்கள் தீர்ப்பே மகிழ்ச்சி தீர்ப்பு நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு ஆட்சியும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆட்சியுடைய நிலைமையை மக்கள் எப்படியெல்லாம் ஆட்சி நடக்கிறது என்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வுகள் அப்படிப்பட்ட மக்கள் இப்படி ஊழல் செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளியே வந்தவர்களுக்கு இன்றைக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்தால் அவர்கள் தேர்தல் நேரத்தில் என்ன செய்ய வேணுமோ அதை செய்வார்கள் அது அவர்களை தான் போய் கேட்கணும் அப்படிப்பட்ட பெரியவர் அவர் சொல்லுங்க அந்த கட்சியில் எவ்வளவு சீனியர் சீனியர் இருக்கிறாங்க இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்ப்பதற்காக எவ்வளவு போராடியவர்கள் இருக்கிறார்கள் உழைத்தவர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் அவர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட தியாகப்பட்டமே கிடையாது பல கட்சிக்கு போயிட்டு வந்தவருக்கு தான் தியாகப்பட்டோம் ஏன்னா அவர் பொறுப்பில் இருக்கின்ற பொழுது அதிகமாக கவனிச்சிருப்பார் போல் இருக்குது மேல் மட்டத்தை அதனால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய வரவேற்புலாம் இருப்பதாக மக்கள் பேசிக்கொள்றாங்க இதுதான் அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எல்லா மருத்துவமனைகளுக்கும் இன்றைக்கு தேவைக்கேற்ப அது குறிப்பாக மூன்று மாதத்திற்கு தேவையான மருந்துகள்லாம் இன்றைக்கு வழங்கப்படும் ஒட்டுமொத்தமாக வாங்கி வழங்கப்படும் அப்பொழுது இது மாதிரி ஊழலுக்கே வழி வகுக்காது ஆனால் இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற அரசாங்கத்தில் ஊழலுக்கு இடமளிக்கின்ற பாத்திரையை ஒரு ரூபா கொடுத்து இன்றைக்கி விலைக்கு வாங்க சொல்கிறீங்க இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு விசாரிக்கப்படும் இது கண்டிக்கத்தக்கது ஏழை மக்களுக்கு ஏழை மக்கள் தான் அதிக அளவிலே அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுறாங்க அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட வேண்டும் இதிலே போய் ஊழல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று ஆமாம் பதினோரு இருக்கிற மெடிக்கல் காலேஜில் பல மெடிக்கல் காலேஜில் இன்னும் தீனை நியமிக்கலை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது முப்பத்தையாயிரம் பேர் நியமித்தோம் மருத்துவர்கள் அந்த மருத்துவ பணியைச் சேர்ந்த பணியாளர்கள் முப்பத்தையாயிரம் பேர் நாங்கள் நியமித்தோம் அதனால் ஆங்காங்க இருக்கின்ற மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்பட்டது முறையாக மாத்திர மருந்து வழங்கப்பட்டது ஆனால் இந்த இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் இருக்கார் பாருங்களேன் நாளைக்கே பேட்டி கொடுப்பார் உடனே அறிக்கை கொடுப்பார் வேண்டுமென்ற திட்டமிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு தவறான தகவலை கொடுப்பார் என்று அறிக்கை கொடுப்பார் அதோட தெரியும் ஆனால் என்ன காரணத்திற்காக எதிர்க்கட்சி தலைவர் இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்த குற்றச்சாட்டை சொன்னார் அதை விசாரித்து ஆய்வு செய்து அதை சரிப்படுத்தினால் ஒரு நல்ல அரசாங்கம் அதெல்லாம் அவர்களுக்கு கிடையாது நாங்கள் ஒரு கருத்தை சொன்னால் அதற்கு எதிர்ப்பு சொல்வது தான் என்னுடைய வழக்கம் மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் இன்றைக்கு பல மருத்துவமனையில் டீனே நியமிக்கலை இதனால் அங்கே செயல்பாடு மோசமாயிட்டு அதோட அண்மையில் இன்றைக்கு நீதிமன்றமே ஒரு கருத்து சொல்லியிருக்குது சட்டக்கல்லூரி சட்டக்கல்லூரியில் நம்ம திறந்தாச்சு அதற்கும் இன்றைக்கு அந்த முதல்வர் முதல்வர் தான் போடலை சட்டக்கல்லூரிக்கு அந்த முதல்வர் பணி போடலை இன்னும் வேகண்டாக தான் இருக்குது அதற்கு தேவையான ஆசிரியர்கள் நியமிக்கல அது உயர் நீதிமன்றம் கண்டிச்சிருக்குது ஆக இந்த ஆட்சியில் எல்லா துறையிலுமே நிர்வாக சீர்கேடுகள் அதிகரிக்குது ஒவ்வொரு துறையிலையும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது அதையெல்லாம் செய்ய இந்த அரசு இல்லை ஒரு செயல்படாத அரசாங்கம் தான் பார்க்கறது தான் ஏற்கனவே பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் அந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன போது அதாவது உள்ளாட்சி தேர்தல் பதவிக்காலம் இந்த மாசம் இந்த வருஷத்தோட முடியுதா கருதுகிறேன் அப்படி உள்ளாட்சி தேர்தல் முடிந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கும் தள்ளி போகுமா இல்லை என்பதெல்லாம் இப்பொழுது தெரியாது அது அரசாங்கத்தினுடைய இதுதான் நிலைப்பாடு தான் என்ன காரணத்துக்கு தள்ளி வைப்பது என்று தெரியாது ஆனால் அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறது அதாவது தான் தமிழகத்தில் கொலை கொள்ளை அதிகரித்து விட்டது நான் ஏற்கனவே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது ஆக ஒரு கண்டெய்னர்லேயே திட்டம் போட்டு வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் ஏடிஎம்மில் கொள்ளையடிக்கி வந்திருக்கிறாங்க அந்த கொள்ளை கும்பலை பிடிக்கின்ற போது சுட்டு பிடித்திருக்கின்றார்கள் ஆகவே காவல்துறையை நான் பாராட்டுகின்றேன் இப்படி காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடைக்க கொடுத்தால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நிலைநாட்டப்படும் ஆனால் விடியா திமுக ஆட்சியில் இன்றைக்கு காவலர்களுக்கு உயர் காவலர்களுக்கும் பதவியுக்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்கப்படவில்லை அதனால தான் சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கட்டுகின்றது இருக்கின்ற தவறை மறைப்பதற்கு பவள விழா நடத்துறாங்க இந்த நாட்பு மாத ஆட்சியில் நடைபெற்ற திமுக அரசுடைய தவறுகளை மறைப்பதற்கு தான் இந்த பவள விழா நடப்பதாக நான் கருதுகிறேன் வேற என்ன சாதனை பண்ணியிருக்காங்க சேலம் மாவட்டத்தை எடுத்துங்க சாதனை பண்டாடி போகுது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை துவக்கி வைக்க கூட நேரம் இல்லையே எப்ப பார்த்தாலும் சொல்றாரு சொல்றாரு உதயநிதி அவர்கள் சொல்கிறாங்க மற்ற அமைச்சர் சொல்கிறாங்க மதியில் எய்ம்ஸ் மருத்துவமனை நான் ஆரம்பிக்கலை ஆரம்பிக்கலு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கால்டை பூங்கா அப்படி மிகப்பெரிய கால்நடை பூங்காவை நம்முடைய மாவட்டத்தில் கட்டி விவசாய பெருமக்களுக்கு நன்மை செய்வதற்காக திட்டத்தை கொடுங்க ஆயிரம் கோடியில் ஆயிரம் ஏக்கராவில் நிறைவேற்றப்பட்ட திட்டம் ரெண்டு ஆண்டு காலமாக பூட்டி கிடக்குது ஒரு செங்கலை தூக்கிச் செல்றையே பல லட்சம் செங்கலில் கட்டப்பட்ட இந்த கால்நடை பூங்காவை ஏன் திறக்கவில்லை இதில் என்ன அரசியல் தேவை ரெண்டு ஆண்டு காலம் அதை பூட்டி வச்சிருக்கீங்களே இது விவசாயிகளுக்கு விரோதம் அல்லவா இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட்டதால் இந்த ஆராய்ச்சி நிலையம் துவக்கப்பட்டிருந்தால் விவசாயிகளுக்கு பயனளிக்கும் அப்படி அற்புதமான திட்டத்தை முடக்கி வைத்திருக்கின்ற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் என்ன கோரிக்கை வைச்சார் அவருக்கு தானே தெரியும் உள்ள பிரைம் மினிஸ்டரும் முதலமைச்சர் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறாரு அதான் நான் பார்த்தேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அவர் நிதி கேட்டதாக சொல்கிறாரு ஏற்கனவே இங்கே போது நிதி கேட்டார் பிரைம் மினிஸ்டர் வரும்போது கூட்டத்தில் நிதி கேட்டார் இவ்வளோ போய் நேரடியாகவும் அவங்க போய் கேட்டிருக்காரு நிதி கொடுப்பாங்களான்னு பார்க்கலாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் திரைமரவில் நேராகவே இருக்கிறாங்களே உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பார்த்தோம்ல அவர்கள் அண்மையில் திரு கருணாநகருடைய நூற்றாண்டு விழா நடைபெற்றது அந்த நூற்றாண்டு விழாவிலே நானே வெளியிடுவதற்கு யார் வந்தான் யாரெல்லாம் கலந்துக்கிட்டான் மத்திய மந்திரி வந்து நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு அந்த நூற்றாண்டு விழாவிலே நாணயத்தை வெளியிட்டார் அந்த நூற்றாண்டு விழாவிலே பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த தலைவர்கள் முன்னோடிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க இவள் கூட்டணியை அங்க அமைப்பது இந்தியா கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இருக்கின்ற அங்க இருக்கிற அமைச்சர்கள் அங்க இருக்கின்ற அந்த கட்சியுடைய தலைவர்களை அழைத்து இதை நிகழ்ச்சி நடத்தினால் எப்படி சொல்வது திரைமரம் இல்லை நேரடியாகவே செஞ்சுருக்கிறாங்க அந்த இது வந்து நீங்கள் கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியாத கேள்வி தொடர்பு இருக்குதா இல்லையா என்பது எப்படி சொல்ல முடியும் அது நீதிமன்றம் அது உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கும் இதுக்கு சம இவர்கள் நீங்கள் கேட்குற கேள்விக்கும் ஜமதம் இல்லை உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒரு வழக்கு நடைபெற காவல்துறை வைக்கின்ற பொறுப்பு யாருன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்குது அவரே தியாகம் படைச்சவருங்கிறார் அவரே வருக வருகிறார் அப்படி இந்த ஏழு நிபந்தனைகளை திரு பாலாஜி அவர்கள் மீறுகின்ற பொழுது நடவடிக்கை எடுப்பாங்களாம் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க இதான் முதலமைச்சர் ஏற்கனவே தியாகம் சொல்லிட்டார ஆக அவர் ஒரு பொறுப்புக்கு வந்தா வராங்களா இல்லையாங்கன்னு நமக்கு தெரியாது முதலமைச்சருடைய பரிந்துரையின் பேரில் மேதக ஆளுநர் திரு பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து பதவி பிரமாணம் செய்து வைத்தால் அவர் பதவியில் இருக்கின்ற பொழுது வாரத்திற்கு இரண்டு நாள் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை என்று கருதுகிறேன் நேரடியாக அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு சென்று கையொப்பமிட வேண்டும் மாதத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை என்று அந்த விசாரணைக்கு அழைக்கப்படும் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க அப்படி ஒரு அமைச்சர் பொறுப்பேற்றுகின்ற பொழுது எப்படி காவல்துறை அவர்களை கையாள முடியும் அவர் ஏதாவது நிபந்தனைக்கு மீறினால் தமிழ்நாடு காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதே ஏன்னா முதலமைச்சர் அவருக்கு வரவேற்கிறாரு முதலமைச்சரே தியாகம் என்று சொல்கிறார் அப்படி முதலமைச்சர் த தலைமையில் இருக்கின்ற காவல்துறை ஒரு அமைச்சர் பொறுப்பு வந்த பிறகு அதிகாரம் வந்த பிறகு எப்படி இந்த நிபந்தனையை கடைப்பிடிப்பாய் என்பது பொறுத்து இருந்து பார்க்கலாம் எல்லாமே செய்வாங்க இதான படிப்படியாக ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க முத மின் கட்டணத்தை ஏற்றுனாங்க மின் கட்டணத்தை ஏற்றிக்கிட்டாங்க ஆண்டுக்கு வரிசு வருஷம் அஞ்சு சதவீத மின்கட்டணத்தை உயர்த்திட்டு போகிறாங்க நல்லா சிந்திச்சு பாருங்கள் எல்லா விலையும் ஏறிப்போச்சு கேட்டால் ஆயிரம் ரூபா தள்ளுபடி ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா என்ன நீங்கள் முதலமைச்சரானால் கூட ஆயிரம் ரூபா தள்ளுபடி அது ஒரு சாதனை கிடையாது அது கையப்பட்டு போச்சு ஆனால் அதுக்கு அப்படி நிதி கொடுக்குறீங்க அதுதான் முக்கியம் இன்றைக்கு குடும்பத் தலைவிலுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபா வழங்கப்பட அறிவிச்சிங்க அந்த பணம் இன்றைக்கு வருவாயை உயர்த்தி கொடுத்துருந்தா பரவாயில்ல கடன் வாங்கி தான் கொடுத்துட்டுருக்குறாங்க அப்போ இந்த கடனை யார் கட்டுறது ஆயிரம் ரூபா வாங்குறாங்களா பொதுமக்கள் அவள் தான் திருப்பி செலுத்த வேணும் அவர்கள் மேலே வரி போட்டு தான் அந்த பணத்தை வசூல் பண்ணி அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும் அதை நம்ம எண்ணி பார்க்கணும் ஒவ்வொருவரும் இது சாதாரண விஷயம் அல்ல ஒரு ஆட்சியோட திட்டத்தை கொண்டாந்தான் வரவேற்கலாம் திட்டத்தை கொண்டு வரவில்லை ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க அறிவிப்பின் மூலமாக அந்த பணி நடந்துகிட்டு இருக்குது அந்த மக்களுக்கு அந்த பெண் குடும்ப தலைவர்களுக்கு மாந்தோறும் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க நாங்களும் தேர்தல் அறிக்கையில் ஆயிரத்தி ஐநூறுபா கொடுக்கறணும் ஆனால் அது சரியாக போய் சேரல இவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் கொடுப்போம் அதையே சொல்லி மக்களிடத்தில் மாயம் ஏற்படுத்தி ஆட்சிக்கு வந்து ரெண்டரை ஆண்டு காலம் கொடுக்கல ரெண்டரை ஆண்டு காலம் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி பொதுக்கூட்டத்தில் எங்களுடைய தலைமை கழக முன்னாள் அமைச்சர்கள் எங்களுடைய பேச்சாளர்கள் பொதுக்கூட்டத்தில் வலியுறுத்திட்டே வந்தாங்க திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி குடும்ப தலைவிக்கு மாந்தோறும் ஆயிரரூவா கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஆண்டு காலம் வலியுறுத்தணும் நான் சட்டமன்றத்தை தொடர்ந்து பேசினோம் எங்களுடைய சட்டமன்ற உறுதி தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்துறாங்க அதன் பேரில் இரண்டரை ஆண்டு காலம் கழித்து தான் இந்த திட்டத்தையே நிறைவேற்றினாங்க உடனே நிறைவேற்றலை அதுவும் அதிமுக கொடுத்த அழுத்தின் காரணமாகத்தான் இந்த குடும்பத் தலைவிலுக்கு மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிது அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி ரெடியா அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் செந்தில் பாலாஜி பத்தி பேசினார் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இதை தெளிவுபடுத்துகிறேன் அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஏற்கனவே பதினைஞ்சு முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாற்ற மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக அதைவிட இளவரசிக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க

கட்டுப்பாடு கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்கிறதுல கரூர் மாவட்டத்தில் இந்த குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் ஆள் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்கு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்துடன் எடுத்து பேசினேன் இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இல்ல பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடைசி கடத்தி அவனை கொல மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல அந்த கோகுல் தலைமறைவாகி எங்கே இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு அது மட்டுமா அரசு கேபிள் டிவி நிறுவனத்துக்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக பணம் கட்டக்கூடிய எந்த மாவட்டம்னு கேட்டீங்கன்னா இந்த கரூர் மாவட்டம் தான் அதிகமான அளவுக்கு பணம் கட்டிட்டு இருக்கு கேபிள் டிவியை பொறுத்த வரைக்கும் ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சேனல் எல்லாம் செந்தில் பாலாஜியுடைய பினாமி பயிரில் தான் இருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது ஸ்டாலின் அவரே கொடுத்த வாக்கு மூலம் இப்பொழுது அப்படிப்பட்டவருக்கு தியாகம் என்று சொல்றார் ஒரு முதலமைச்சர் எவ்வளவு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எவ்வளவு குற்றச்சாட்டை பதிவு அவரு ஆதாரத்தோடு சொன்னேன் சொல்றார் அவருடைய தம்பி பற்றி சொல்லுகிறார் ஸ்டாலின் அவர்கள் மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஜூனியர் அமைச்சராக வேறு கட்சியிலிருந்து ஒருவருக்கு இவ்வளவு சலுகைகள் கொடுப்பது ஏன் இவ்வளவு வாழ்த்துக்கள் சொல்வது ஏன் இதில் தான் பெரிய சந்தேகம் மக்களுக்கு ஏற்படுகின்றது